Hi friends, welcome to Meenukutty family. இன்றைக்கி நம்ம கறி தோசை செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடேறட்டும். சோம்பு ஒரு கால் ஸ்பூன், பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம், ரெண்டு கை கட் பண்ண வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ண சின்னதாக, இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு சம அளவு எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். தக்காளி ரெண்டு சின்ன தக்காளி, இன்னும் வதங்கட்டும். அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இதெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை போட்டுடலாம். இந்த பாருங்க, நான் கொத்துக்கறி வாங்கி வச்சுருக்கிறேன். மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, இல்லை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்படி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கிலோ கறி சிக்கன் நல்லா கிண்டி விடலாம். நான் தண்ணியெல்லாம் ஊற்றலை பாருங்கள், அப்படி சிக்கனில் தண்ணி விடுது. அஞ்சு நிமிஷம் அப்படி வச்சுட்டேன். மசாலா போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி, நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தனி மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன், தனியாத்தூள் அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் ஜீரகப்பொடி போட்டு நல்லா கிண்டி விடலாம். உப்பு போட்டுக்கலாம். நம்ம முன்ன கொஞ்சமாக போட்டோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். கல் உப்புங்க நான் அரைச்சது வீட்லேயே போட்டு இதையும் நல்லா கிண்டி விட்டு இப்போ ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி. இந்த பாருங்க, தண்ணி விட்டால் மாதிரியே இல்லை, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இந்த மாதிரி தான் தண்ணி இருக்கணும். அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், வேகட்டும். அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக இதாயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு ஒரு கால் ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்குவோம். போட்டு நல்லா கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தோசை ஊற்றலாம். நான் ரெண்டு முட்டை எடுத்துக்கிறேன். நீங்கள் எத்தனை தோசை ஊற்றணுமோ அதுக்கேற்ற மாதிரி முட்டை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு முட்டைக்கு, கொஞ்சம் மிளகு பொடி போட்டு நல்லா அடிச்சிடலாம். இப்போ தோசை ஊற்றலாம். சூடு ஏறிச்சு தோசைக்கல், எண்ணெய் தடவிடலாம். எண்ணெயை தடவிட்டு தோசை மாவு ஊற்றலாம். நீங்கள் எல்லா வீட்லேயும் தோசை மாவு இருக்கும், அந்த மாவே பண்ணுங்க. இதில் முட்டை ஊற்றலாம். முட்டை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ முட்டை கூட ஊற்றாமல் கூட நம்ம செய்யலாம் தோசை. சிக்கனை வச்சிடலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிடலாம். ரொம்ப ஊற்றாதீங்க, சும்மா லைட்டாக நல்லெண்ணெய். வேகட்டும். சிம்மில் வச்சு வேக வைங்க, இல்லாட்டி கரைஞ்சிரும். இதை பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. திருவி போட்டுக்கலாம். வேகட்டும், வெந்தோன்னு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ எடுத்துடலாம். சிறுதானிய தோசை ஊற்ற போகிறோம். அந்த தோசை பிடிக்காதவங்க இதை சாப்பிட்லாம்.
எல்லா சிறுதானியமும் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ நான் போடுறேன் எப்படி அரைக்கிறதுன்னு. இது கூட செமையாக இருக்குங்க. இந்த தோசை கூட முட்டை ஊற்றிடலாம். நான் நாலு தோசைக்கு ஊற்றுறேன் ரெண்டு முட்டையை. இப்போ சிக்கனை வச்சிடலாம். இப்போ லைட்டாக எண்ணெய், நல்லெண்ணெய் லைட்டாக வெந்துருச்சு பாருங்க. இப்போ திருவி போட்டுக்கலாம். திருவி போட்டு வேகட்டும். நல்லா ஹெல்த்தியான தோசைங்க சிறுதானிய தோசை. எல்லோரும் சாப்பிட்லாம், வெயிட் போடாது. வெயிட் லாஸுக்கு சூப்பரான தோசை இது. இந்த தோசையை ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். இது குழம்பெல்லாம் தேவையில்ல, சும்மாவே சாப்பிட்றலாம். இந்த பாருங்க, சிறுதானிய தோசை, நம்ம அரிசி மாவு தோசை ரெண்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க, செமையாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க குழம்போ சட்னியோ சாம்பாரோ எதுவுமே தேவையில்ல. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.